திரு திருமாவளவன் நேற்று வந்து ரொம்ப காட்டமானே சொல்லலாம் அப்படிப்பட்ட ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. விஜய் ஏன் இன்னும் கைது செய்யலை அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லை, போலீஸ் மேலே முதல்ல காவல்துறை ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க, பிசி ஆனந்தை வந்து கைது பண்ணா புஸ்ஸி ஆனந்தை வந்து கைது பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஆக்ஷன் எடுத்தாங்கன்னா விஜயை கைது செய்யறதுக்கு ஏன் ஆக்ஷன் எடுக்க முடியாது அப்படின்னு முதல்ல கேட்டவர். அடுத்து வந்து தமிழக அரசு வந்து விஜய்க்கு பயப்படுதா அப்படிங்கிற அளவுக்கு கேள்வி கேட்டிருக்காரு. இன்னும் டிஎம்கேக்கும் டிவிகேக்கும் இடையில ஏதாவது உடன்பாடு இருக்கா அப்படின்லாம் ரொம்ப கொந்தளிச்சிருக்கிறார். இப்போ உடனடியாக சில பேர் வந்து இவர் அவங்க சொல்லிக் கொடுத்து பேசுகிறார், டிஎம்கே சொல்லிக் கொடுத்து பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மற்ற கட்சிகளும் வந்து தோழமை கட்சிகளும் வந்து விஜயுடைய பிஹேவியர் வந்து ரொம்ப கடுமையாக விமர்சிச்சிருக்காங்க. இவர் தான் இன்னைக்கு காவல்துறை ஏன் மெத்தனமாக இருக்குது, ஏன் விஜய் வந்து அரெஸ்ட் பண்ணல, இதில் தமிழக அரசு ஏன் வளாக இருக்குது, இந்த மாதிரிலாம் கேள்விகள் கேட்டிருக்காரு. இப்போது விஜய் வந்து எந்த சார்ட்டர்ட் பிளேன் வந்து ரெக்வசிஷன் பண்ணாரோ அந்த சார்ட்டர்ட் பிளேனுடைய கம்பெனி வந்து ஃப்ளைட்டு டீட்டெயில்ஸ் வந்து இவங்களுக்கு கொடுப்பாங்க, விமான நிலையத்துக்கு கொடுப்பாங்க. அதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, திரும்பி போகிறதுக்கு அவங்க வந்து ராத்திரி 9 மணிக்கு நாங்கள் திரும்பி போகணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அதை வந்து ராத்திரி 10 மணிக்கு திரும்பி போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. கடைசியில் திரும்பி போனது 10:22க்கு. அது முன்ன பின்ன டைம் இருந்தால் ஒரு சின்ன ஏர்போர்ட்டில் ஒரு சிக்கலும் இல்லை, அவங்க வந்து அனுமதிச்சிருவாங்க. ஆனால் இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இவர் வந்து கரூருக்கு வந்து 3 மணிக்கு வர்றதா இருந்தது. ரொம்ப அதிகமாக போனால் இவர் 10 நிமிஷத்துக்கு மேலே பேசுறதில்லை. அரை மணி நேரம்னு சொல்லி வச்சுக்கிட்டா கூட 3:30 மணிக்கு கிளம்புனா சரி, ரொம்ப ஜாஸ்தியாக போனால் 5:30 மணிக்கு திருச்சிக்கு போயிடலாம். அப்போ எதுக்காக வேண்டி இவர் 9 மணி வரைக்கும் இருக்குன்னு சொன்னார், அடுத்து ஏன் 10 மணின்னு அதை மாற்றினாங்க? இதெல்லாம் பார்க்கும்போது அப்போ இவங்க திட்டமிட்டிருக்காங்க, அதாவது இந்த கூட்டத்தை அமைத்தவர்கள் திட்டமிட்டிருக்காங்க. கரூரில் வந்து சரியான நேரத்துக்கு, நாமக்கல்லும் சரி கரூர் சரி, சரியான நேரத்துக்கு போகக்கூடாது. இப்போ ஒரு வாதம் சொல்லப்படுது, எந்த அரசியல் தலைவர் சரியான நேரத்துக்கு வந்திருக்காரு? எம்ஜிஆர் வந்திருக்காரா, கலைஞர் வந்திருக்காரா, அண்ணா வந்து மணிக்கணக்கில் காக்க வச்சிருந்திருக்காரு, இப்படியெல்லாம் வந்து சொல்லப்படுது. உண்மைதான், அந்த காலத்தில் வந்து அது மாதிரி வந்து காக்க வைக்கப்பட்டார்கள். ஆனால் அவங்க எல்லாரும் பேசும்போது மேடை இருந்தது, ஒரு மேடையில் ஏறி பேசினாங்க. இந்த மாதிரி இவ்வளோ பெரிய பூதாகரமான ஒரு பஸ்ஸில் வந்து அந்த பஸ்ஸிலேயே நின்றுக்கிட்டு அந்த பஸ்ஸை வந்து கூட்டத்துக்கு நடுவில் விட்டு அதனால ஏற்படுற மக்களுக்கு ஏற்படுற சிக்கல்களை பற்றி கவலைப்படாமல் அவங்க யாரும் இருந்ததில்லை. விஜய் வந்து அப்படிப்பட்ட ஒரு கேரவானில் வந்தார். இந்த கேரவான் வந்ததுனால தான் கரூரில் வந்து ஸ்டாம்பீடு நடந்தது, இந்த கேரவான் வந்ததுக்கு அப்புறம் தான் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் உள்ள அதை யாருமே மறுக்கலை. விஜய்க்கு ஆதரவாக பேசுறவங்களும் சரி, விஜய்க்கு எதிராக பேசுறவங்களும் சரி, இதை யாருமே மறுக்கலை.